வணக்கம் நண்பர்களே, இந்த வார EOT சீரியஸில் நாம் விடையளிக்க போகிற கேள்வி, இது என்னங்க புதுசாக ஃபேக் பன்னீர் அல்லது அனலாக் பன்னீர்னு மார்க்கெட்டில் வந்திருக்காமே, எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? நாம் நிறைய பேர் வந்து டயட் இருக்கிறவங்க பன்னீர் அதெல்லாம் வந்து புரோட்டீனுக்காக எடுக்கிறாங்க, அதுவும் சைவர்கள், சரிங்களா? எப்படி இந்த மாதிரி ஃபேக், இதுலேயும் ஃபேக்லாம் வந்தால் என்ன பண்ணுறது, இது எப்படி கண்டுபிடிக்கிறது, இது எந்த அளவுக்கு கெடுதலா, இதை பற்றி நம்ம விவரமாக பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பன்னீர் அப்படிங்கிறது நம்ம பால்லேருந்து தயாரிக்கிறது. என்னதுங்க, காட்டேஜ் சீஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்படின்னா என்ன, நம்ம பாலை நல்லா கொதிக்க வச்சு அதை நல்லா கொதி நிலையில் ஏதோ ஒரு லெமன் ஜூஸோ அல்லது வினிகர் இதை வந்து நாம் அதில் புழிஞ்சு விட்டோம்னா இந்த ஆசிட் வந்து அந்த பாலோட ப்ரோட்டீன்ஸ் அதை வந்து கோஆகுலேட் பண்ணிடும், அதாவது திடமமாக்கிடும், சரிங்களா? அந்த ப்ரோட்டீன்ஸை தனியாக கோஆகுலேட் பண்ணிட்டு அந்த தண்ணி அந்த வே அதுலேருந்து பிரிச்சிடும். ஸோ அதிலேருந்து வரக்கூடிய அந்த கோயாகுலேட்டான மில்க் புரோட்டீன் அந்த சாலிட்ஸ் அதை தான் நம்ம பன்னீர்னு சொல்கிறோம். அதை வந்து ஒரு துணியில் போட்டு வடிகட்டி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து விட்டு மிச்சம் இருக்கிற அந்த கட்டியான பொருள் தான் நம்ம பன்னீர் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப சிம்பிள். இதை வீட்டிலேயே வந்து தயாரிக்கலாம். நானே நிறைய வாட்டி வந்து எங்கள் வீட்டிலாம் தயாரிச்சிருக்கோம், சரிங்க. ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும். ஒரு லிட்ரு நம்ம பால், அதுவும் வந்து நல்லா திக்கான பால், எருமை பால் அதெல்லாம் எடுத்து நம்ம பண்ணோம்னா உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக ஒரு 150-200 கிராம் அளவுக்கு பன்னீர் கிடைக்கும். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து இருக்கிறதுலே சிம்பிள் மெத்தடுங்க. இன்ஃபேக்ட் இது இன்னும் சீப்பு, சரிங்களா? கடையில் வாங்கின பன்னீர் ஒரு 200 கிராம்ங்கிறது ஒரு 100லேருந்து 120 ரூபா 150 ரூபா வரைக்கும் வருதுங்க கம்பெனி பொறுத்து. ஆனால் நீங்கள் ஒரு லிட்டர் பால் ஈஸியாக ஒரு அதிகபட்சம் ஒரு 60 ரூபா 70 ரூபாய்க்குள்ளே நீங்கள் வாங்கி அதே 200 கிராம் பன்னீர் ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 5 நிமிஷம் கூட வேலை கிடையாது. மத்தியானம் பன்னீர் பண்ணிங்கன்னா அதை வடிகட்டு நைட் வந்து அதை சமையலுக்கு ஈஸியாக பயன்படுத்திக்க முடியும், சரிங்களா? கொஞ்சம் அந்த ஷேப்லாம் வராது, இருந்தாலும் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம், சிம்பிள். ஸோ இந்த ஃபேக் அல்லது அனலாக் பன்னீர்னா என்னதுங்க, அதாவது நம்ம அப்படியே பால்ல இருந்து தயாரிக்காமல் சில கம்பெனிகளில் சில நிறைய இடங்கள்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதோட விலையை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் இதில் ஏதோ யூரியா டிட்டர்ஜென்ட்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அனலாக் பன்னீர்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்பவும் இதை பூதாகரப்படுத்த தேவையில்லை, அதை எடுத்தால் பயங்கர கெடுதல் அப்படி கிடையாது. பால் வந்து பாதி கூட இருக்காதுங்க. ஸோ ஒரு பாதி அளவு பால் வச்சுட்டு கொழுப்புக்காக உங்களுக்கு ஹைட்ரஜனேட்டட் ஃபேட், வேறு ஏதாவது பாம் ஆயில், வேறு ஏதாவது சன்ஃப்ளவர் ஆயில், இதெல்லாம் வந்து செயற்கையாக வந்து ஹைட்ரஜனேற்றம் பண்ணி அதை வந்து உள்ளே வந்து சேர்த்துருவாங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த திக்னஸ் வரத்துக்கு ஸ்டார்ச், சரிங்களா, அது வந்து கார்ன் ஸ்டார்ச்சு அல்லது ரைஸோட ஸ்டார்ச்சுன்னு சொல்லுவோம், அதை வந்து சேர்த்துருவாங்க. அப்புறம் இது இல்லாமல் எமல்சிஃபையர் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது கொஞ்சம் பாலும் கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாலே இல்லாமல் அதை பன்னீர் மாதிரி இருக்காது, அதுவும் கொஞ்சம் சேர்த்து ஸோ நாம் ஒரிஜினல் பன்னீரோட ஒரு பாதி விலையில் இந்த analog paneer அப்படிங்கிறத விற்க முடியும். ஸோ அட்வான்டேஜ் என்னங்க, விலை தான். உங்களுக்கு அது பாதி வேலை தான் வருது. ஸோ நிறையா வந்து நிறையா சின்ன சின்ன கடைகளில், ஹோட்டலில் அதெல்லாம் நார்மல் பன்னீர் யூஸ் பண்ணுறதை விட இந்த பன்னீர் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நிறையா ரேட்டு வந்து நிறைய மிச்சமாகும். அதனால் நிறைய பேர் கடைகளில் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் வந்து தெருவோர கடைகளில் பன்னீர் அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. நார்த்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய தெருவோர கடைகளில் நிறைய பன்னீர் சார்ந்த ஐட்டங்கள் நிறைய விற்பாங்க. அவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த analog paneer தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சில தகவல்களில் தெரிய வந்திருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஆபத்தா, இது மிகப்பெரிய உடம்புக்கு கெடுதலை விளைவிச்சிருமானா அந்த அளவுக்கு நம்ம பூதாகரப்படுத்த தேவையில்லை. என்ன இப்போ ஸ்டார்ச்னா என்ன மாவுச்சத்து அவ்வளோதான், சரிங்களா? என்ன நம்ம பாலுன்னு நினச்சி சாப்பிட்றோம், அதில் பார்த்தா சும்மா ஹைட்ரஜனேட்டடு உங்களுக்கு வந்து ஆயில் தான் இருக்குது. ஸோ அது வந்து நமக்கு அது ஹைட்ரஜனேட்டட் பண்ண ஆயில் வந்து டிரான்ஸ்ஃபேட் அதெல்லாம் இருக்குங்க. அது அவ்வளோ நல்லது கிடையாது. ஸோ பால் வந்து ஆரோக்கியமான உணவுன்னு நினச்சி நம்ம சாப்பிட்றது அது இல்லை. ஆபத்து பெருசாக ஏற்படுத்துதோ இல்லையோ, அல்லது மேபி இந்த டிரான்ஸ்ஃபேட்லாம் இருக்கிறனால ஹார்ட்டுக்கு அதுக்கெலாம் சம் தொந்தரவுகள் ஏற்படுத்தலாம், சரிங்களா? ரொம்ப அதிகப்படியாக கொலஸ்ட்ரால் அளவுகளை இன்னும் அதிகமாக செய்யலாம், சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து டிட்டர்ஜென்ட் இருக்குது, யூரியா இருக்குது அப்படிங்கிறது மோஸ்ட்லி தவறான ஒரு புரளி மாதிரி தெரியுது. ஆனால் டெஃபினட்டாக ஒரு பன்னீர் அப்படிங்கிறது இயற்கையாக பால்லேருந்து தயாரிக்கிற உணவு அளவுக்கு இது சேஃபானது கிடையாது. விலை குறைக்கிறதுக்காக நிறையா நபர்கள் வந்து பண்ணக்கூடிய விஷயம், சரிங்களா? ஸோ இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய டெஸ்ட்டுலாம் சொல்கிறாங்க. அயோடின் டெஸ்ட்டு, அதை ஊற்றினா வந்து ஃபேக் பன்னீர் வந்து கலர் மாறும். அது ஃபேக் இல்லை, ஒரு அனலாக் பன்னீர்னு சிந்தட்டிக் பன்னீர்னு சொல்லிக்கலாம். ஸோ அது பால் இருக்கும், பட் பாதி அளவு கூட இருக்காதுங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி சில டெஸ்ட்டுகள் அதெல்லாம் சொல்கிறாங்க. பட் விஷயம் என்ன, நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது, கடையில் வாங்கும்போது நம்ம அயோடின் கெமிக்கல் வச்சுக்கிட்டா நம்ம சுற்றிட்டு இருக்க முடியுங்க, அது என்ன பன்னீர்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அது வாய்ப்பு இல்லை. ஸோ சிம்பிளாக நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் பன்னீர் வந்து சிம்பிளாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, நீங்கள் சைவராக இருந்தீங்கன்னா வீட்லேயே நீங்கள் பால்லேருந்து தயாரிச்சுக்கிறது பெஸ்ட்டு. அல்லது ஸ்டாண்டர்டான கம்பெனிஸில் வாங்குங்க, சரிங்களா? நீட்டாக லேபிள்லாம் போட்டு அந்த ரூல்ஸ்லாம் கைட்லைன்ஸ் படி லேபிள்லாம் போட்டு இருக்கிற கம்பெனியில் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டான கம்பெனிஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வாங்குறீங்கன்னா நீங்கள் அந்த இன்க்ரீடியன்ஸில் பாருங்கள். மில்க் அல்லது மில்க் சாலிட்ஸ்னு போட்டிருக்கணும். அப்புறம் வந்து சிட்ரிக் ஆசிட் அப்படின்னு போட்டிருப்பாங்க, சரிங்களா? அந்த வினிகர் இதுக்காக, ஸோ தயாரிக்கிறதுக்காக. அந்த மாதிரி இல்லாமல் அதில் வந்து contains hydrogenated oils, contains vegetable oil, palm oil அந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஸ்டார்ச், கார்ன்ஸ்டார்ச் அந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னாவே அது வந்து சிந்தட்டிக் அல்லது அனலாக் பன்னீர்னு அர்த்தங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். நீங்கள் சாப்பிட்றதே ஹெல்த்துக்காக, ப்ரோட்டீனுக்காக, அதை போய் எதுக்கு ஒரு டூப்ளிகேட் இது மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும்? ஸோ அதுக்கு உண்மையான இது சாப்பிட்டு போங்க. அப்புறம் எதுவுமே இல்லாமல் நிறைய இப்போ பால் பண்ணைகள்லாம் பிராண்ட் இல்லாமல் பன்னீர் விற்கிறாங்க. ஸோ அதில் வந்து இது எது ஒரிஜினல் எது சிந்தட்டிக்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா எதுவும் ரெகுலேஷன் இல்லை. ஸோ அது வந்து நீங்கள் உண்மையாக நம்பக்கூடிய நம்பகமான பண்ணைகளில் வாங்குங்க. இல்லாட்டி அது இந்த மாதிரி அனலாக் பன்னீராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா நானே அனுபவப்பட்டிருக்கேங்க. சில கடைகளில் இங்கே லோக்கலாக விலை கம்மியாக இருக்குன்னு இங்கே பன்னீர் வாங்கியிருக்கோம். பட் ரப்பரியாக இருக்கும், சரிங்களா? நல்ல ரப்பர் மாதிரி பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டிலாம் பண்ணிங்கன்னா தெரியும், அப்படியே அப்படியே உடஞ்சி விழுவும், அப்படியே சாஃப்டாக இருக்கும், அப்படியே உடஞ்சி விழுவும். ஆனால் வந்து இந்த இந்த அனலாக் பன்னீர்னு இருக்கு இல்லைங்களா, நானே சாப்பிட்ருக்கேன். ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும், அப்படி நான் சவுக்கு சவுக்குன்னு உங்களுக்கு கடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கேயே நான் சில கடைகள்லாம் வாங்கி அனுபவப்பட்டிருக்கேன், அன்பிராண்டடாக வாங்கி, சரிங்களா? அதை வந்து பார்த்துங்க, அல்லது வீட்டிலே தயாரிச்சுங்க. வெளியே கடைகளில், நம்பகமான கடைகளில் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டாவே தெரிஞ்சிடும் ரப்பர் மாதிரி இருக்கா இல்லை சாஃப்டாக உடையுதாங்கிறத வச்சு அது வந்து ஒரிஜினலாக ஃபேக்கானு ஓரளவு கண்டுபிடிக்க முடியும். ஸோ மற்றபடி இது ஆபத்தா இல்லையா அப்படிங்கிறத விட இது உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. நீங்கள் உண்மையாக நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்ற பயன்கள் எதுவுமே இந்த அனலாக் பன்னீரில் கிடைக்காதுங்க. ஸோ அடுத்த முறை நீங்கள் பன்னீரை கடையில் வாங்குறதோ அல்லது ஹோட்டலில் வாங்குறதா இருந்தால் இந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு சரியான முடிவை நீங்கள் எடுங்க.